பிரஜனா சாண்ட்ராவா அப்படின்னு பார்க்கும்போது நான் ஓப்பனா சொல்றேன், எனக்கு சாண்ட்ராவோட கேம் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆ
இதுல என்ன இருக்கு தப்பு? நீ சொல்லு. எனக்கு சாண்ட்ராவோட கேம் தான் ரொம்ப பிடிக்கும். பிரஜனா சாண்ட்ராவான்னு கேட்டா கேமா பாரு, கேமா பாரு.
நீ ஃபர்ஸ்ட் வீக் வந்து கிளப்புன கிளப்பு அப்படி என்ன வேற மாதிரி இருந்தது அது.
இங்க பாரு, நான் நான் அந்த ரீசனுக்கு தான் சொல்லியிருக்கேன். இப்ப பிரஜனா சாண்ட்ரான்னு பார்த்தா Sandra adds more flavour to the house.
இப்ப ரெண்டு வாரமா.
இது இப்ப இ- இ- இது இந்த- இப்ப இவ இப்படி இருக்கிறார்ல, அந்த அந்த மதர்லி ஃபீலிங், எப்படி அந்த ஹஸ்பண்ட்காக இது பண்றாய், ஒரு கேரக்டர் அப்படி பார்த்தா இப்ப எனக்கு இது ஒரு கேரக்டரா தெரியுது. இப்ப இங்க இவங்க எல்லாம் அங்க உட்காந்து பாட்டு பாடிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறானுங்க. அப்ப இந்த மாதிரி இப்ப நானும் இவ்வளவு உட்காந்து இவளுடைய இந்த இது கேட்கும்போது இந்த இந்த விஷயத்தை பார்த்து நான் இன்ஸ்பயர் ஆறேன். இந்த மாதிரி நிறைய பேருக்கு இன்ஸ்பயர் ஆகும். அது மாதிரி கேம்னு வந்துட்டாலுமே ஏதாவது ஒரு கோல் மூட்டி விடுறது, ஏதாவது ஒரு இது பண்றது, she adds more flavour. ஆமா, நான் அப்படி யோசிச்சுதான் வந்து நான் சொன்னது. F J F J also add something to the game இல்ல, ஏதோ ஒரு சண்டை போட்டோ இது பண்ணியோ ஓப்பனா டிஸ்கஸ் பண்ணா அப்படிதான் நான் நம்ம யோ- ஏத்துக்கணும்.